அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பஅத். இது dhawah எனும் காணொளி படலத்தின் இரண்டாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகத்தில் Allah எந்த வழிகளில் எல்லாம் நபிமார்களுக்கு பயிற்சியளித்தான் என்பதை பார்த்து இருந்தோம். இப்போது நம்மிடம் ஒருவர் கேட்கிறார், Allah உண்மையில் மனித குலத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்று இருந்தால் அவனாகவே நேரடியாக எல்லா மக்களுக்கும் வழிகாட்டியிருக்க வேண்டும். ஆனால் இதனை அவன் செய்யவில்லை. அல்லது Allah உண்மையில் மனித குலத்துக்கு வழிகாட்ட தேவையில்லை என்று முடிவு செய்திருந்தால் காலத்துக்கு காலம் அவன் எந்த நபிமாரையும் அனுப்பியிருக்க தேவையில்லை. ஆனாலும் அவன் நபிமாரை அனுப்பியும் இருக்கிறான். இதில் புரிந்து கொள்ள கடினமான விடயம் என்னவென்றால், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபிக்கு மாத்திரம் வழிகாட்டி அவரை மக்கள் மத்தியில் அனுப்பி பிரச்சாரம் செய்ய வைக்க வேண்டிய தேவை Allah வுக்கு ஏன் வந்தது? Allah நினைத்திருந்தால் அனைத்து மக்களுக்கும் அவனே நேர்வழி காட்டியிருக்க முடியுமே. ஆம், ஆரம்பத்தில் பார்க்கும்போது Allah வின் இந்த நடைமுறை சற்று சிக்கலாக தோன்றலாம். ஆனால் பதில்கள் Allah வின் ஞானத்தை உங்களுக்கு தெளிவாக காட்டிவிடும். சரி, இந்த கேள்விக்கான பதிலை நான்கு பரிமாணங்களில் தெளிவாக பார்க்கலாம். பரிமாணம் ஒன்று, சுதந்திரம். Allah இந்த உலகில் கோடிக்கணக்கான படைப்புகளை கடலிலும் தரையிலும் படைத்திருக்கிறான். அவற்றில் மனிதர்களைத் தவிர வேறு எந்த படைப்பினத்துக்கும் Allah சுதந்திரத்தை கொடுக்கவில்லை. உண்மை என்னவெனில், வானங்கள் பூமி ஆகியவற்றில் உள்ள அனைத்தும் விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கே கீழ்ப்படிந்து Muslim ஆக இருக்கின்றன. தாவரங்கள், விலங்குகள், நட்சத்திரங்கள், அணுக்கள் ஆகிய இயற்கையின் ஒவ்வொரு படைப்பின் சுழற்சியும் இதற்கு சாட்சியாக இருக்கிறது. அவ்வளவு ஏன், மனித உடலின் உள்ளுறுப்புக்கள் கூட இதற்கு விதிவிலக்கானதல்ல. ஆனால் இவற்றுக்கெல்லாம் கொடுக்கப்படாத சுதந்திரம் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. தெளிவாக கூறிவிடும், இது உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்தியமாகும். இனி நம்பிக்கை கொள்ள விரும்புவோர் நம்பிக்கை கொள்ளட்டும், நிராகரிக்க விரும்புவோர் நிராகரிக்கட்டும். இவற்றிலிருந்து மனிதனுக்கு மட்டும்தான் சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிந்துவிட்டது. பரிமாணம் இரண்டு, பரீட்சை. இப்போது மற்ற அனைத்து படைப்பினங்களுக்கும் கொடுக்கப்படாத இந்த சுதந்திரம் மனிதர்களுக்கு மட்டும் ஏன் தரப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது.
இது ஏனென்றால் இந்த உலகில் பரீட்சை எழுதுவது மனிதர்கள் மட்டும்தான் என்பதனாலாகும். ஒருவேளை மனிதர்களாகிய எங்களுக்கு பரீட்சை நடக்கும் அதே நேரத்தில் விலங்குகளுக்கும் நட்சத்திரங்களுக்கும் அணுக்களுக்கும் சேர்ந்து பரீட்சை நடாத்தப்பட்டால் என்ன நடக்கும் என்று சிந்தனை செய்து பாருங்கள். விலங்குகள் ஒன்றையொன்று கொலை செய்து கொள்ளும். நட்சத்திரங்கள் விண்வெளியில் தான் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் செல்லும். அணுக்கள் தான் விரும்பிய பாதைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளும். இப்படியொரு உலகில் மனிதர்கள் பரீட்சை எழுதுவதை விட்டுவிடுங்கள். குறைந்தபட்சம் மனிதன் ஒரு நொடிப்பொழுது சுவாசிக்க முடியுமாகுமா? இதனால் தான் Allah மற்ற அனைத்தையும் கட்டுப்படுத்திவிட்டு மனிதர்களுக்கு மட்டும் பரீட்சை நடத்துகிறான். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் Allah வுக்கே தலை சாய்க்கின்றன. இவற்றிலிருந்து மனிதனுக்கு மட்டும் சுதந்திரம் தரப்பட்டதற்கான காரணம் மனிதர்களுக்கு மட்டுமான பரீட்சை என்று தெளிவாகிவிட்டது. பரிமாணம் மூன்று, தரம். பரீட்சை என்பது மொத்த மனித குலத்துக்கும் சமனானது என்றால் மனிதர்களில் ஏழை, பணக்காரன், திறமையானவன், திறமையற்றவன் என பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்களே. எல்லோரையும் சமமாக சோதிப்பது எந்த விதத்தில் நியாயமானது? சொல்கிறேன், Allah வின் பரீட்சையில் பலதரப்பட்ட மக்கள் இருப்பதால் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான வினாத்தாள்கள் இருக்கும். உங்களில் சிலருக்கு வேறு சிலரை விட உயர்ந்த படித்தரங்களை அவன் வழங்கியிருக்கிறான். அவன் உங்களுக்கு வழங்கியிருப்பவற்றில் உங்களை சோதிப்பதற்காக என்கிறான். அதாவது ஏழை பொறுமையை கொண்டு சோதிக்கப்படுவான். அவன் பொறுமை இழந்து திருட்டு, கொள்ளை என்பவற்றில் இறங்கிவிடக்கூடாது. பணக்காரன் பொறுப்புக்கள் கொண்டு சோதிக்கப்படுவான். அவன் பொறுப்புக்களை மறந்து ஆபாசம் கேளிக்கைகளில் ஈடுபட்டுவிடக்கூடாது. இதுபோல ஒவ்வொருவருக்கும் சோதனையின் அமைப்பு வித்தியாசப்படும். மட்டுமல்ல, ஒரு ஏழைக்கும் இன்னுமொரு ஏழைக்கும் மத்தியிலும் கூட பரீட்சையில் வித்தியாசங்கள் இருக்கும். Allah எந்த மனிதரையும் அவரது சக்திக்கு அதிகமாக பொறுப்புகளை சுமத்தி சிரமப்படுத்துவதில்லை. அவர் சம்பாதித்த நன்மையின் பலனும் அவருக்கே, அவர் சம்பாதித்த தீமையின் விளைவும் அவருக்கே என்கிறான். இதிலிருந்து ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான முறையில் பரீட்சை நடக்கும் என்றும் ஒவ்வொருவருக்கும் தங்களது சக்திக்கேற்ற சோதனை மட்டும்தான் வழங்கப்படுகிறது என்றும் தெளிவாகிவிட்டது. பரிமாணம் நான்கு, நபிமார்கள்.
பரீட்சை அனைத்து மக்களுக்குமானது என்றால் நபிமார்கள் எங்கிருந்து வந்தார்கள்? நபிமாருக்கான தேவை என்ன இருக்கிறது? சொல்கிறேன். உலகில் மனிதனுக்கு சுதந்திரம் தரப்பட்டது என்பது தெரிந்துவிட்டது. சுதந்திரத்துக்கான காரணம் பரீட்சை என்பது தெளிவாகிவிட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பரீட்சை என்பதும் தெரிந்துவிட்டது. ஆனால் பரீட்சை நடாத்த முன்னர் மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட வேண்டும் அல்லவா? இந்த ஆசிரியர் பணி சரியாக நிறைவேற்றப்படாமல் பரீட்சை நடாத்துவது பயனற்றது என்பது உலகம் அறிந்த விடயம்தான். இதன் அடிப்படையில் ஆசிரியர் பணிக்கு தகுதியானவர்கள் யார் என்பதனை பார்த்து விடுவோம். முதலாவது Allah வின் நேரடி வழிகாட்டல். மனிதர்களுக்கு வழிகாட்ட வேண்டியது மனிதர்களை படைத்தவன்தான் என்பதால் Allah நேரடியாகவே மனிதர்களுக்கு கற்றுத்தரலாமே என்ற கேள்வி எழுகிறது. நல்ல கேள்விதான். ஆனால் நீங்கள் ஒன்றை மறந்து விடாதீர்கள். ஒருவேளை Allah நேரடியாக மனிதர்கள் முன் தோன்றி நான் தான் உங்கள் இறைவன், என்னை வணங்குங்கள் என்று கூறிவிட்டால் பிறகு இவ்வுலக வாழ்க்கை மனிதர்களுக்கான பரீட்சை என்று சொல்லிவிட முடியாது. இதனை பற்றி Allah திருக்குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்பதை பார்க்கலாம். உலகிலுள்ள அனைவரும் நம்பிக்கை கொண்டு கீழ்ப்படிந்தவர்களாகவே இருக்க வேண்டும் என்பது உம் இறைவனின் நாட்டமாக இருந்தால் இப்பூமியிலுள்ள அனைவருமே இறை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். அப்படியிருக்க மக்கள் நம்பிக்கையாளர்களாகிவிட வேண்டுமென்று நீர் அவர்களை கட்டாயப்படுத்துவீரா என்கிறான். அதாவது பரீட்சை மண்டபத்தில் எல்லோருக்கும் பதில்கள் சொல்லப்பட்டுவிட்டால் பிறகு அந்த பரீட்சையில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? இரண்டாவது Allah வின் புத்தகம். Allah நேரடியாக வராவிட்டால் என்ன? அவன் நேரடியாக ஒரு புத்தகத்தை மனிதர்களுக்கு தரலாம் அல்லவா என்ற கேள்வி இப்போது எழுகிறது. சரிதான், Allah விடமிருந்து நேரடியாக ஒரு புத்தகம் இறக்கப்படுவதை எதிர்பார்க்கலாம் தான். ஆனால் இதனை பற்றி Allah திருக்குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்பதை பார்க்கலாம். நபியே, தாளில் எழுதப்பட்ட ஒரு வேதத்தை நாம் உம்மீது இறக்கி மக்கள் அதனை தம் கைகளால் தொட்டு பார்த்தாலும் கூட சத்தியத்தை நிராகரித்தவர்கள் இது அப்பட்டமான மந்திரவித்தையே அன்றி வேறில்லை என்றுதான் கூறியிருப்பார்கள் என்கிறான். அதாவது புத்தகம் மூலமாக நேரடி வழிகாட்டுவதில் அவ்வளவு நன்மை இல்லை என்று தோன்றுகிறது. இது எப்படி இருக்கிறது என்றால், வகுப்புக்கு வந்த ஆசிரியர் மாணவர்களின் கைகளில் புத்தகங்களை கொடுத்துவிட்டு நீங்களே படித்துக் கொள்ளுங்கள் என்பதைப் போல இருக்கிறது. இது நல்ல கற்பித்தல் முறை என்று சொல்வதற்கில்லை. மூன்றாவது வானவர்கள்.
புத்தகம் மூலமாக நேரடியாக வழிகாட்டப்படாவிட்டால் என்ன, வானவர்கள் கற்றுத்தரலாமே. இது குறித்து Allah திருக்குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்பதை பார்க்கலாம். அவர்களிடம் கூறும், பூமியில் வானவர்களே நிம்மதியுடன் நடந்து திரிந்து கொண்டிருப்பார்களேயானால் நாம் அவர்களுக்காக வானத்திலிருந்து திண்ணமாக ஒரு வானவரையே தூதராக அனுப்பியிருப்போம். இந்நபியிடத்தில் ஏன் ஒரு வானவர் அனுப்பப்படவில்லை என்று கேட்கிறார்கள். வானவரை நாம் இறக்கியிருப்போமாயின் எப்போதோ விவகாரம் முடிந்திருக்கும். பிறகு அவர்களுக்கு எத்தகைய அவகாசமும் கிடைத்திருக்காது. இன்னும் நாம் வானவரை நபியாக அனுப்ப நேர்ந்தால் கூட அவரை மனித உருவிலேயே அனுப்பி வைத்திருப்போம். மேலும் இப்போது இவர்கள் உழன்று கொண்டிருக்கின்ற சந்தேகத்திலேயே அப்போதும் உழன்று கொண்டிருக்கும்படி செய்திருப்போம் என்கிறான். மேலும் வானவர்களுக்கு பசி, தூக்கம், கவலை, ஆசை என எதுவும் இல்லை என்பதால் மனித உணர்வுகளை புரிந்து கொள்வதிலும் சிக்கல்கள் உண்டாகலாம். இவர் வானவர், நாங்கள் சாதாரண மக்கள் என்று சொல்லி மக்கள் இறை கட்டளைகளை செல்லாக்காசாக மாற்றிவிடும் அபாயமும் இதில் இருக்கிறது. ஆக வானவர்கள் இந்த ஆசிரியர் பணியில் நேரடியாக ஈடுபடுவதும் சாத்தியமில்லை என்று புரிந்து கொள்ள முடிகிறது. நான்காவது, நபிமார்கள். மனிதர்களுக்கு வழிகாட்ட வேண்டியது மனிதர்களை படைத்தவன் தான் என்பதாலும், மனித மாணவர்களுக்கு மனித ஆசிரியர் தான் கற்றுத்தருவார் என்பதன் அடிப்படையிலும் தகுதியுள்ள ஒரு மனிதன் ஆசிரியராக நியமிக்கப்படுவதே சரியானதாக இருக்கலாம். இது குறித்து Allah திருக்குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்பதை பார்க்கலாம். நபியே, உமக்கு முன்னர் பல்வேறு ஊர்களுக்கு தூதர்களாக நாம் அனுப்பி வைத்திருந்த அனைவரும் மனிதர்களாகவும் அந்தந்த ஊர்களை சார்ந்தவர்களாகவும் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்துக் கொண்டிருந்தோம் என்கிறான். அதாவது இதிலிருந்து அனைத்து ஆசிரியர்களும் மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள் எனவும், அந்த ஆசிரியர்களுக்கு Allah வஹி மூலம் கற்றுக் கொடுத்திருக்கிறான் எனவும், இந்த ஆசிரியர் பணிக்கான பெயரே தஅவத் எனவும் தெளிவாக புரிகிறது. இன்ஷா Allah அடுத்த காணொளியில் இந்த பரீட்சையின் மூலமாக Allah மனிதர்களிடம் இருந்து உலகிலும் மறுமையிலும் என்னதான் எதிர்பார்க்கிறான் என்பதை தெளிவாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.